இந்த அஞ்சலி இப்போ போலீஸோட வர்றதை பார்த்து நம்ம ஜானகிக்கு, அதாவது இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான அதிர்ச்சி. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் அடித்து துரத்திடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அஞ்சலி மட்டும் தனியாக வந்திருந்தால் கண்டிப்பாக இது நடந்திருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் கூடவே போலீஸ் வர்றதுனால இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இலக்கியா சரியான அதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலி ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கார்த்திகை கூட்டிகிட்டு வரதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இலக்கியா கிட்ட சொல்லி இலக்கியாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடந்திருக்கும். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இவங்களோட வழிக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கடத்தி தான் கடத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீடியோ எவிடன்ஸ், ஆடியோ எவிடன்ஸ், என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே கொடுத்து இங்கே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம இலக்கியா எவ்வளோ போராடியுமே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே காப்பாற்ற முடியல. அவரை அரெஸ்ட் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒத்த காலில் நின்றுக்குது. ஒரு பக்கம் கா இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. ஏன்னா கௌதம் ஜெயிலுக்கு போகிறாங்க இல்லையா, அதனால். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.